சொல்றோமே, சுயநலம் என்பது மனித வாழ்க்கையுடைய அடிப்படை. சிலர் என்ன நினைக்கிறா எதிரானது இல்ல, சுயநலம் என்பது மனித வாழ்க்கையுடைய அடிப்படை. அது நீங்க பொதுநலம் என்ன செஞ்சாலும் அதுக்கு பின்னால அந்த சுயநலம் தான் அந்த பொதுநலத்துக்கான காரணம். அந்த சுயநலம் தான் நல்ல முறையில தர்மம் செய்யுங்க என்று சொன்னா அதுக்கு பின்னால நான் எப்படியாவது சொர்க்கம் போயிடணும் என்றதுதான் அதுல இருக்கும். நான் சொர்க்கம் போயிடணும், நான் நிறைய தர்மம் செய்யறதன் மூலம் யா அல்லாஹ் என் பாவங்கள் என்ன செஞ்சிடணும் மன்னிக்க, நான் நிறைய தர்மம் செய்யறது மூலம் இவருடைய பாவம் மன்னிக்கப்படணும்னு யாரும் என்ன செய்யறது இல்லை, நினைக்கிறது இல்லை. அதுக்கே நான் தர்மம் செய்யணும் தான் நினைப்பாங்க. நான் தர்மம் செய்வதன் மூலம், நான் அமல் செய்வதன் மூலம் எப்படியாவது நான் போயிடணும். அடுத்த கட்டம் தான், அதாவது நீ சொர்க்கமா நான் சொர்க்கமான்னு வந்ததுல அதுல தாயோ தம்பியோ அண்ணனோ இருந்தாலும் என்ன செய்யும், ஒதுக்கிடுவோம். யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபதி வ பனி லிக்குல்லி இம்ரிஇன் யௌம இதின் ஷஅனு யுக்னி. தந்தை தாய் எல்லாரையும் விட்டு என்ன செஞ்சிருவாங்க, ஓடிடுவாங்க. எதுக்காக வேண்டி? நரகத்திலிருந்து தப்புவதற்காக. அந்த நாள் வர முன்னாலதான் அல்லாஹ் தஆலா இங்க வச்சு என்ன சொல்றான், கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, உங்களை உங்கள் குடும்பத்தை நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக்கங்க. மறுமை நாள்ல லா உக்னி அன்கும் ஷையா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி உங்களுக்கு எதுவுமே நான் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது என்ற மாதிரி. எனவே சுயநலம் வாழ்க்கையுடைய ஒரு இயல்பு. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், அலைக்கும் அன்ஃபுஸக்கும் லா யதுர்ருக்கும் மன் தல்ல இதஹ்ததைத்தும், உங்களை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். வழி தவறியவர்கள் வழி தவறுவதனால அது உங்களை பாதிக்காது, நீங்க நேர்வழியில் இருந்தீங்கன்னா. எப்படி குர்ஆன் வசனம், அலைக்கும் அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள், லா யதுர்ருக்கும் மன் தல்ல இதஹ்ததைத்தும், நீங்க நேர்வழியில இருந்துட்டீங்கன்னு சொன்னா வழி தவறியவர்களால் உங்களுக்கு என்ன பாதிப்பு இல்லை. மனிதன் இறுதி நிலை அப்படித்தான் வரணும். இறுதி நிலை எப்படி இருப்பான்டா, சொல்றத சொல்லிட்டே மத்தது உங்களுக்கு. மனிதன் எப்பொழுதும் சுயநலமானவனாகத்தான் இருப்பான். முதலாவது நான், ரெண்டாவது மனைவி பிள்ளைகள், அடுத்தது என்ன அண்ணன் தம்பி தந்தை தாய், இப்படி ஒரு சுயநலம். அதுக்கு அடுத்த கட்டம் என்ன வருவான், என்ன ஊரு என்ன நாடு, எந்த அளவுக்கு போகுமோ அந்த அளவுக்கு என்ன செய்வான், அது போயிட்டு. இந்த சுயநலத்துல ஒரு பகுதி தான் தன்னை தான் விமர்சிப்பான், தன்னை குடும்பத்தை தான் விமர்சிப்பான். அடுத்தவன் அதே விமர்சனத்தை செஞ்சா தாங்க மாட்டான். நான் கோபக்காரன் அவன் சொல்லுவான், நீ கோபக்காரன் இன்னும் சொல்றதை தாங்க மாட்டான். இந்த விஷயம் விளங்காம சிலர் சொல்லிடுவாங்க, நான் கோபக்காரன் தான் என்று ஒருத்தர் சொல்லுவாரு. அதை நம்பி அடுத்த நாள் இவர் சொல்லுவாரு, நீங்க கோபக்காரன் தானே என்று. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நான் கோபக்காரன் இல்லை. உடனே ரெண்டு பகுதியா பிரிச்சிருவாங்க. அவர் விளங்காம பேசினதுதான் அது. ஒருவர் தன்னை விமர்சிக்கின்ற பொழுது அவர் தைரியமா விமர்சிப்பார். என்ன காரணம்? நான் என்ன விமர்சிச்சுக்கிறேன், நான் என் குடும்பத்தை விமர்சிப்பேன், நான் என் பிள்ளையை விமர்சிப்பேன். அதே சப்ஜெக்டை அதே மாதிரி இன்னொரு விமர்சிச்சு அவன் தாங்க மாட்டான். அவனுக்கு இயற்கையிலே அவனுக்கு தாங்க தாங்க முடியாத ஒரு நிலைமை என்ன செய்யும் வரும். இதுக்கு பேர் சுயநலம், செல்பிஷ்ன்னு சொல்ற. இது இருக்கணும் வாழ்க்கையில. அதுதான் ஈகோன்றது. பிழை அல்ல. இப்படி இருக்கிறதுன்றது பிழை அல்ல. இந்த பிழை அல்ல என்பதுதான் ஈகோவுடைய வளர்ச்சியில நம்ம உணராம போற இடம். இது இயல்பான நிலை. இந்த இயல்பான நிலை உங்கள்கிட்ட இருந்தால் தான் நீங்க உழைக்க முடியும், வாழ முடியும், இபாதத்து செய்ய முடியும், மற்றவர்களோடு தைரியமாக பேச முடியும், உங்களை நீங்க சரியா அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும், நம்பிக்கையோடு இருக்க முடியும், லீட் பண்ண முடியும், தலைமைத்துவத்தில் இருக்க முடியும், தாங்க முடியும். எல்லா சக்தியும் வருவதே ஈகோ இருந்தால்தான்.
சுயநலம் இருந்தால்தான், செல்பிஷ் என்ற ஒரு பகுதி இருந்தால்தான் அதெல்லாம் என்ன செய்யும், எங்களால இருக்க முடியும். இல்லாது விட்டால் முடியவே முடியாது. இன்னும் சொல்ல போனால் இதனுடைய ஒரு பகுதி தான், அதாவது எங்களை நாங்களே ரசித்துக் கொள்வது, எங்களை நாங்களே ரசித்துக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை என்ன செய்யும் வரும். இதுல நான் அதாவது மிதமிஞ்சி போற சில உளவியல் பிரச்சனைகள் என்று பேசப்படுற பகுதிகளை நான் இங்க பேசல. ஆனால் நம்ம இயல்புல நிலை என்னன்னா, எங்களை நாங்களே நம்பக்கூடிய அந்த நிலைக்கு பேர் தான் ஈகோ என்று சொன்னாலும் சரி, அல்லது சுயநலம் என்று சொன்னாலும் சரி, தன்முனைப்பு சிந்தனை என்றாலும் சரி, இதெல்லாம் அதுதான். எனவே இது முதலாவது நம்ம புரிஞ்சு கொள்ளணும், இது இருக்கும் இருக்கணும். முதல் அம்சம் இந்த பகுதி இருக்கணும். அதான் அல்லாஹ் தாலா குர்ஆன்லயும் சொல்றான். நம்ம பொதுவான இந்த வசனங்களை வச்சு நம்ம புரிஞ்சு கொள்றோம். ஒரு மனிதன் தன்னை தந்த விஷயத்துல கவனம் எடுக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்ட்ட ஒரு மனிதர் வந்து பெருமைக்கு வித்தியாசம் கேட்கிறாரு. ஒரு மனிதன் தனது முடி அழகா இருக்கணும், இந்த ட்ரெஸ் அழகா இருக்கணும்னு விரும்புறாரு, செருப்பு அழகா இருக்கணும்னு விரும்புறாரு, இது பெருமையா அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? இல்ல, அது பெருமை இல்ல. பத்தருல் ஹக் வ கம்துன் நாஸ், மக்களை வந்து இழிவாக நினைத்தலும் உண்மையை மறைத்தலும் தான் என்ன பெருமை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பெருமைக்கு வரைவிலக்கணம் சொல்ற டைம்ல அதை சொன்னாங்க. பெருமை என்பது என்னன்னா, அதாவது மனிதனுடைய அந்த சுயநலத்துடைய உச்சகட்டத்துல போய் முடிகிறதுதான் பெருமை என்ற ஒரு அம்சம். அதுக்கு அடுத்து அதுல பல கேட்டகரி இருக்குது. அப்ப அதுக்கு வித்தியாசப்படுத்துற டைம்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது இல்லைன்றாங்க. நீங்க வந்து உங்களை அழகாக நினைக்கிறதா, உங்களை அழகுபடுத்திக்கல நினைக்கிறது, உங்களை ரசிக்கிறது, உங்களை வந்து நீங்க என்ன ட்ரெஸ் அழகா வச்சுக்கல நினைக்கிறது, இது என்ன, இது வந்து சுயநலம். இது அர்த்தம் என்ன? சுயநலம் என்பதுதான் இது அர்த்தம். ஆனா அது என்ன, ஒரு பிழையாக வராது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றதை நம்ம பார்க்கிறோம். எனவே இது ஃபர்ஸ்டா நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். இது இருக்கும், இது வந்து இருக்கும், இருக்கணும். உங்களோட பிள்ளைகள்ட்ட நீங்க அதைத்தான் காணணும். உங்களோட பிள்ளைகள்ட்டையும் சிறிய வயதுல பெற்றோர்கள் புரிஞ்சு கொள்ள முடியாம போற பகுதி அது ஒன்றுதான். சின்ன பிள்ளை எப்பயும் வந்து அந்த அந்த சுயநலத்துடைய அந்த குணங்களை நீங்க நிறைய காணுவீங்க சின்ன பிள்ளைகள்ட்ட. சுயநலத்துடைய குணங்கள் அவன அவன் வந்து பக்குவப்படுத்தப்படுவான். வயசு போக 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 பக்குவப்படுத்தப்பட்டு சுருங்கி நல்லா வயசாகிற நேரத்துல ஒண்ணுமில்லாத நிலைக்கு என்ன செஞ்சிருவான், போயிடுவான். ஆனா சின்ன வயசுல என்ன செய்வான்னு சொன்னா அவ்வளவுக்கு ஒரு அதை வந்து அவன்கிட்ட அந்த இது இருக்கும், தான் என்ற தன்மையோட என்ன செய்யும், இருக்கும். அது வந்து நம்ம தெரியாம என்ன அதுக்கு பல பேர் வச்சிரும். ஆனா அப்படி இருக்கும், அந்த குழந்தைகிட்ட அது இருக்கும், அது இருந்துதான் என்ன செய்யும், வளரும். அது இப்படி இருக்கக்கூடிய இந்த தன்மை மனிதனுக்கு நல்லது, பொருத்தமற்றதல்ல. இது அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஹ்ரிஸ் அலாமா யன்ஃபஉக், உங்களுக்கு பிரயோசனம் தரக்கூடியதுல ஆர்வமாக இருங்கள் நாங்க ரசூலுல்லாஹ். புகாரி முஸ்லிம்ல வர செய்தி, இஹ்ரிஸ் அலாமா யன்ஃபஉக், உங்களுக்கு பலன் தரக்கூடிய விஷயத்துல நீங்க மிகவும் ஆர்வமாக இருங்கள். அதே போல என்ன, அதாவது வலா தாஜிஸ், எப்பயுமே இயலாது என்ற முடிவுக்கு வந்துடாதீங்க. ரசூல் இயலாது, செய்ய முடியாம போயிட்டு அப்படின்னு வந்துறாங்க. அதை சிலர் பணிவா நினைக்கிறாங்க. இயலாம போறது என்னது, நம்மளால முடியலப்ப, நமக்கு அவ்வளவுதான் இயல, அது பணிவெல்லாம் இல்ல, இயலாமை. அது இயலாமை என்ற இடத்துக்கு நீங்க வந்துடாதீங்க. ஆனால் ஒன்று செய்ய முடியாத கட்டத்தை போய் ஒன்று மிகைத்திட்டீங்கன்னு சொன்னா நான் இப்படி செஞ்சிருந்தா அது இப்படி வந்திருக்குமே என்ற இடத்துக்கு போயிடாது. அது ஷைத்தானுடைய வாசல்கள் என்ன செய்யும், திறக்கும். கதருல்லாஹி வமா ஷாஅ ஃபஅல, அல்லாஹ் நாடியது நடந்துட்டு, எனக்கு மிகைத்தவன் ரப்புல் ஆலமீன் இருக்கிறான், அது நடந்துட்டுன்னு அங்க என்ன செஞ்சிருக்கேன் நின்றுங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க சொல்ல. அப்ப இதுல என்ன சொல்றாங்க, இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், உங்களுக்கு பலன் தரக்கூடிய விஷயத்துல நீங்க ஆர்வமாக இருங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது இருக்கணும் ஒரு மனிதனுக்கு. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நரக நரகவாசிகளை நான் சொல்ல வாண்டு கேட்கிற நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வாழ்க்கையில் இலக்கற்று எது என்னத்துக்கு நம்ம வாழ்றேன்னு தெரியாதவர் நரகவாசிகள் ஒருவர் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல வர செய்தி. எதுக்கு நான் இருக்கிறேன் அப்படி என்று சொல்லி எந்த ஐடியா, வஹுவ கல்லுன் அலா மௌலாஹ்ன்ற மாதிரி என்ன மற்றவரை சார்ந்து அவ என்ன முடிவு எடுக்கிறோ அதான் நம்மளோட வாழ்க்கை அப்படி என்ற மாதிரி எந்த பொறுப்பற்றும் இருக்கக்கூடியவர்கள் என்ன நரகவாதிகள் ஒருவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அடையாளப்படுத்தி சொன்னாங்க. அதே போல அல்லாஹ் குர்ஆன்ல ஃபிரௌனை பத்தி சொல்ற டைம்ல ஃபஸ்தஹஃப கௌமஹு ஃபஅதாஉஹு, தன் சமுதாயத்தை இரண்டாம் தரமாக பார்த்தான், உடனே அவர்கள் வழிபட்டார்கள். அல்லாஹ் தஆலா அந்த வழிபடுதலை தவறு என்று சொல்றான். ஃபஸ்தஹஃப கௌமஹு ஃபஅதாஉஹு, தன் சமுதாயத்தை வந்து இரண்டாம் தரமா பார்த்தா, அதாவது இந்த கொஞ்சம் மட்டம் தட்டினான், உடனே இவர்கள் அவருக்கு வழிபட்டார்கள் என்றான். இது ஒரு முக்கியமான சப்ஜெக்ட். யாராவது நம்மளை மட்டம் தட்டினா நம்ம கோபமும் படுவோம், வழிபடவும் செய்வோம். இது முக்கியமாக நம்ம புரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம். நம்ம எந்த அளவுக்கு தட்டுறோமோ அதான் அந்த சில கெட்ட தலைவர்கள்ட்ட குணமா என்ன இருக்கும்னா மட்டம் தட்டுறதே தான் குணமா இருக்கும். கம்பெனி மேனேஜர் மாதிரி பெரும்பாலான குணம் கீழே தெரிஞ்ச விஷயத்தை நமக்கு தெரியாதுன்னே சொல்லி கண்டிப்பான். உங்களுக்கு இது விளங்காது, உங்களுக்கு இது சரி வராது அப்படி சொல்லிக்கொண்டே இருப்பான். நமக்கு ஈஸியா செய்ய முடிந்த விஷயமா இருந்தாலும் இவன் அதை இப்படித்தான் செய்யணும் கூப்பிட்டு வச்சு அப்படியெல்லாம் சொல்லி தருவான். நமக்கு கடுமையான கோபமா இருக்குது, இவ்வளவு தெளிவான விஷயத்தை நமக்கு சொல்லி தாரானே என்று. அதனால நம்ம என்ன நினைச்சிடுறோம்டா, இதுல ஏதாவது டிஃபரெண்டான ஒரு விஷயம் இருக்கும் போல இருக்கேன்னு அவனுக்கு நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிப்போம். புதுசா ஒருத்தர் துபாய்க்கு வரான்னு வைங்களேன், துபாய் இப்படித்தான் பிரச்சனைக்குரியது அப்படி கூடிய இப்படி என்றெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு எதா இருந்தாலும் எனக்கு ஒரு கோல் பண்ணுங்கன்னா முழு கோலும் நம்ம யாருக்கு அடிப்போம், அவருக்கு தான் கோல் பண்ணுவோம். ஏ நம்மளே கீழ் கீழே போட்டார் தானே, உடனே அவரை ஃபாலோ பண்ணிடுவோம். நம்ம கீழே போட்டோம்னா உடனே அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம். உங்களுக்கு விளங்காது, உங்களுக்கு சரி வராது, தெரியாது, எதா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, டீட்டெயில்ஸ் சொல்லுங்க, நீங்க ஃபோன் பண்ணுங்க நான் சொல்றேன் அப்படின்ட்டு போயிட்டோம்னா நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அவரை தான் ஞாபகம் வரும். அதான் ஃபஸ்தஹஃப கௌமஹு ஃபஅதாஹு, தன் சமுதாயத்தை ரெண்டாம் தரமாக பார்த்தா உடனே இவங்க என்ன செஞ்சாங்க, ஃபாலோ பண்ணினாங்க. என்றைக்கு அவனுக்கு தன்னம்பிக்கை இருந்து நீ நீ சொல்ற அளவுக்கெல்லாம் இது ஒரு பெரிய தேவையெல்லாம் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் இருந்தா அவனை வழிபட்டிருக்க மாட்டான், அவனை வழிபட்டிருக்க மாட்டான். உங்களுக்கெல்லாம் விளங்காது, உங்களுக்கெல்லாம் சரி வராது, உங்களுக்கெல்லாம் தெரியாது என்ற பின்னால நம்ம என்ன செஞ்சிருவோம், அப்ப இவர்கிட்ட தான் நம்ம என்ன செய்யணும், கேட்கணும் என்ற இடத்துக்கு என்ன செஞ்சிருவோம், வந்து விடுவோம். எனவே முதலாவது பகுதி புரிஞ்சுக்கொள்ளணும், தன்னம்பிக்கை வாழ்க்கையோட அத்திவாரம். அது அது வந்து அது வந்து ஈகோ தான். ஆனா அந்த ஈகோ தேவை, அந்த சுயநலம் தேவை. அதான் உங்களுக்கு உழைக்க வைக்கும், நம்பிக்கையா வாழ வைக்கும், உங்களுடைய பிள்ளைகளை பார்க்க வைக்கும். இன்னும் சொல்ல போனா இபாதத்துகள்ல ஈமான்ல எல்லாம் உங்களுக்கு என்ன செய்யும், ஒரு கவனத்தை உருவாக்கும். அது தேவை என்பதை அடிப்படையாக நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். இது முதலாவது பகுதி.